ஓகே வாங்க.
நீ முன்ன போ.
போ போ போ. ஏறுங்க ஏறுங்க. அண்ணன் கூட போ.
நீ முன்ன போ.
போ போ.
போடா தங்கம், போ போ.
பாய்.
யார் வர்றாங்க? வா மோனே, வா வா வாடா செல்லக்குட்டி, ஓடியா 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 ஓடியா, வா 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 வா.
போ போ போ.
சிரிச்சுட்டே வரியா? வா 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 வா, ஸ்பீடா வாடா.
போ. ஓ.
ஓகே உள்ள போங்க. என்னமோ என்ன என்ன என்னடா என்ன என்ன?
நம்ம பப்புல வச்சிருக்கேன் அண்ணா ஒரு
ஐயோ கீழே தான் இருக்குது.
கீழே மேல.
அதாவது நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாவுமே அங்க அவங்கள பார்க்க கூடாது. கேமராக்குள்ள அவங்களோட பிக்சர் தெளிவா தெரியுதா?
கேமரா இவங்க
லைட்டா அங்க போனியா அப்படியே லேசா இங்க வந்து தேவையில்லாம அங்க ஓரம் போக வேண்டாம். இது லேசா கிட்ட போக, கிட்ட வர, இங்க வர, அப்படி அப்படியே லேசா, அதெல்லாம் மேல லேசா அந்த ஜீசஸ் படம் தெரியுற மாதிரி. அவ்வளவுதான். லேசா எழுப்ப
அடுத்து இதை டச்.
க்ளோஸ் அப்பா கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சூப்பர் வியூவா. ஒரு கட் பண்ணு.
அண்ணா சாச்சன் அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
இதுக்குதான் இந்த ஆர்வம். எங்க பாருங்க, இவனை பப்புல பாருமக்கா.
போடட்டா?
இப்போ போட வேண்டாமா? அது இது தனி பண்ணி ஷார்ட்ஸ் எடுத்து இவ கட் பண்ற நேரத்துல போட்டா போதும்.
அது வரைக்கும் நீங்க சில
கேக் ஒழுங்கா இருக்க உருவி பாஞ்சு வந்ததோ. நீ நிறைய நேரம் கரண்ட் இல்ல.
இந்த இல்ல பேசி முடிக்கிற மாதிரி கேக் உருவி அங்க கிச்சன்ல போயிருக்கும்.
கேக்கு தலை குத்துறாதான் எடுத்து வச்சிருக்கணும். நீ அம்க்கா ரொம்ப நல்ல இல்லை. இன்னைக்கு மத்தியானத்துல சாயங்காலம் வர கரண்ட் இல்லை பார்த்துக்க மக்கா.
இது
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கும்டா.
ஓ இல்ல ஜிகினா
சரி ஒரு நிமிஷம், இது எப்படி திறந்து எடுக்கிறது?
கையை வச்சுதான்.
டேய் அது திறக்காது, சும்மா வீடியோ போட்டுறியாமாங்கிறது.
ஆ.
நான் எடுக்கிறேன். அதாவது அது எடுக்கணுமா வேண்டாமான்னு ரெண்டே பார்த்துக்கலாம். க்ளோஸ் அப்பா கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சூப்பர் வியூவா. ஒரு கட் பண்ணு. வேண்டாம்.
கேக்கு மாறி இருக்கு.
கரெக்ட்.
சரி கரெக்டு தானே.
இல்ல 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 இல்ல. ஆ, கரெக்டா இருக்கு.
அண்ணா இல்லைங்க அண்ணா,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இந்த அண்ணன் செல்லு தான் கிளியராக இருக்குது.
நாளைக்கு எடுத்துருவோம் மாப்பிள்ள செல்லு.
நான் வீடியோ எல்லாத்தையும் எடுக்கேன், நீங்கள் கட் பண்ணி எடுத்துடுங்க. கைசு கைடு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏங்க இதுதான் கிளியராக இருக்குது.
அப்படி பார்த்தோமா? ஆனால் எனக்கு வந்து நம்ம அந்த அது பளிச்சு கலராக இருக்கு.
சஞ்சித்து நில்லு,
பளிச்சுன்னு இருக்கு.
அந்த பளிச்சு வந்து இது வரைக்கும் நம்ம போட்ட எந்த வீடியோலும் இல்லை.
சஞ்சித்து தொட விடாத.
ஒருவேளை எனக்கு திருப்தி கொடுக்காம போயிட்டுனேயா?
இருக்கடா, நானே எடுத்து வச்சிருக்கல நான் காப்பி அந்த கிளாரிட்டியாக இருக்குது.
அது தனியாக எடுக்கட்டும் அவரு. ஆனால் நம்ம ஒருவேளை ஃபுல் வியூ அதில் போட்டு எனக்கு திருப்தி இல்லைனேம்மா.
அந்த ஐஃபோன் கிளியர் இதில் இருக்குது.
அவன் இனிதான் பூரா ஆளுவான் பாருங்க.
ஆமாம்.
தோட நான்
என்ன
அவனு
அவனுக்கு என்ன
இது பப்ளுக்கு பிறந்த நாளுக்கு நம்ம வாங்குவோம். என்ன உண்மை?
அம்மா பெரிய கேக் வாங்கலன்னா பிறந்த நாளுக்கு என்ன வாங்கணும்?
ஒரு சொல் சொல் சொல்.
சின்ன கப்பா.
சாணி இது கத்திங்க, கத்தி யாரும் வைக்காத. கத்தி இந்த இடத்துல அங்கே வச்சுக்க.
ஹாப்பி பர்த்டே சாஜன் அண்ணா.
சாணி அக்கா.
சாஜன் அண்ணா, சாஜன் அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் விழா. பிறந்த நாள் விழா.
நம்ம வெட்டுவோம்மா அந்த
ஒரு சொல் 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 யாமோ என்ன என்ன
மக்கா கேக் வேணுமா?
என்ன?
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க, கிளாப் பண்ணுங்க.
சரி, இனி
ஹாப்பி பர்த்டே.
அண்ணா இதை இதுல வைக்கணுமா இல்லை இங்க வைக்கணுமா?
அதுல தான் இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும்.
என்ன
அதாவது கேக்கு மேலே வைக்கணும் நம்ம, அதோட எல்லாமே போயிடும்.
ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணணும்ல?
அதுல வைங்க, அதுல போ.
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணிடு, சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்.
நான் என்ன செய்யலாம்?
அண்ணா நீங்க நில்லுங்க.
நான் நிற்கிறேன். ஓகே, இப்போ ரெக்கார்ட் போட்டு வச்சுக்கோ, சரியா?
சரி அண்ணா.
அந்த அந்த ரெண்டு ஷார்ட்ஸுக்கு எடுக்க சொல்லுவோமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அவசரப்படாத. நீங்க ப்ரோ ஷார்ட்ஸ் எடுங்க ஸ்ட்ரைட்டா.
ஷார்ட்ஸுக்கு எடுங்க.
ஷார்ட்ஸ்னால் எப்படி?
நேர நேர வச்சு எடுத்தா ஷார்ட்ஸுக்கு.
நேரா செல்ல வச்சு எடுங்க.
நான் மொத்தத்தில் எடுத்துகிட்டே இருக்கேன்.
காமிச்சு தரேன் உங்களோட வியூ எப்படின்னு வரேன். இன்னும் நீங்கள்
அந்த எடுக்க எப்படி
இப்போ வீடியோ எடுத்துகிட்டு
இன்னும் ஒரு
எடுத்தாலும் கிளியர் தான்.
இருக்கு, வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
சொல் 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 சார், நான் சொல்லி தரேன். அப்படியா? Cut. Happy birthday to
Happy birthday
To you, happy birthday to you, happy birthday,
you, happy birthday to you, happy birthday to dear Sanika, happy birthday to you.
happy birthday to you, may God bless you.
Okay,
அது அப்படியே இருக்கட்டு.
மாமா கையில கொஞ்சம் ஆவிட்டு ஜெயக்குமார் மாமா கையில.
right. பிள்ளை கேக்கு கட் பண்றா.
என்னது எம்மோ?
இங்கே இருமா, அக்கா கேக் வெட்டுறா.
கேக் வெட்டுற பாருங்க.
இங்கே இருமா, இங்கே இருமா, இங்கே இருமா.
ஃபர்ஸ்ட் கேக்கு பப்ளுக்கு.
கொஞ்சம் அதுக்கு அதுக்கு இருக்கட்டும், எடுத்து கொஞ்சம் தம்பி கொண்டு
தம்பி ஆ ஆ இரு.
கொஞ்சம் கொடுத்தா போதும், அவ்வளோதான்.
ஆ
அடிபொலி.
பார்த்து தான் சாப்பிடுறது பாத்தியா?
தம்பி எடுத்து கொஞ்சம் எடுத்து அவன கையில கொடு.
பப்ளு அக்காவுக்கு கொடு.
அக்காள் குடுமா.
அக்காள் வாயில கொடு.
அக்காள் குடு, அக்காள் குடு, அக்காள் ஆ குடு, ஆ குடு.
ஆ குடு. ஆ குடு.
ஆ குடுமா.
<laughs>
ஓகே.
அப்பா கொடு, அப்பா கொடு.
அம்மை கொடு. அண்ணன் கொடு.
கொஞ்சம் தங்கச்சி கொடு. நீங்க பின்னாடி பிடிச்சிட்டு அப்படியே வரட்டும். நீங்க அங்க போங்க.
என் தம்பி கொடு.
சஞ்சித் எடுத்து கொடு அக்காவுக்கு.
நீங்க
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
Thank you.
அப்படியே இருக்கட்டும் அக்கா. நீங்க அங்க போங்க.
வெட்டணுமா?
வேணாம் மாமா. ஆ, வெட்டு வெட்டு. இனி மாமா.
சூப்பர் டேஸ்டா.
கரெக்டா.
ராஜு மாமா.
இங்க தானே.
வந்து போ.
Happy birthday.
Thank you.
ஆ, மாமா.
கொடுங்க.
Happy birthday.
Thank you.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பப்ளு தம்பி இருக்கானே, அப்பா, அந்த கேக்கை கண்டதுலேருந்தே கேக்கு கொடு, கேக்கு கொடு, கேக்கு கொடு. சரி, கேக்கு கிட்ட கொண்டு வச்சாச்சு. என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம். அவன் கேக்கு கூட கட் பண்ண வேண்டாம், அவன் வந்து கத்தியோட எடுத்து சாப்பிடுறோம். சரி, இதை சாப்பிட்டாச்சு இல்லையா, அடுத்து என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். டேய், டேய், கையெடுங்க, கையெடுங்க. அவன் என்ன பண்ணுறான் பார்ப்போம்.
ஐயோ, கேக்கு ஒரே குத்து.
கொலை பண்ணியா ஒரே குத்து.
பாத்தியா மோனே, சாக்லேட்டு எல்லாம் வேணும் அப்படிதானே?
நம்ம
ஆ, சாப்பிடு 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 சாப்பிடு, எல்லாம் உனக்கு தான்டா.
அவன் அந்த கேக்கு வச்சதுல இருந்து அழகி கிடைக்குமா கிடைக்காதா?
ஃபுல்லாகி கொடுத்தாச்சு இல்லையா, அவன் என்ன பண்ணுறான் பார்ப்போம்.
பிள்ளைக்கு தான் ஃபர்ஸ்ட்.
சாப்பிடு மோனே, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஏன் கீர் எடுத்துட்டு போறாமா?
அம்மா கொண்டு போட்டா, கொண்டு போட்டா.
இந்த கையில இருக்க ஈரட்டு.
வாய பாருங்க அத்தா.
வயிறு ஃபுல்லாயிடுச்சா முன்னே? ஆயிடுச்சா முன்னே? வேண்டாமா?
ஆ, பாத்துக்க. ஆத்தா முன்ன அம்மைக்கா.
அம்மையா, அம்மையா.
இனி வளர வளர எந்த அம்மைக்கு கொடுக்கணும்னே யோசிப்பான் அவனே.
அம்மைக்கு, அம்மைக்கு.
இல்லையே, இல்லையே. அப்பா கொஞ்சம் குடும்பனே.
அப்பாய் குடும்பனே.
குடும்பனே, குடும்பனே, குடும்பனே.
அப்பாய் கொடு. அப்பாய் கொடு.
ஆ, அதுல எல்லாம் கரெக்டா இருக்கான் அப்புறம்.
அம்மைக்கு, அம்மைக்கு.
அம்மைக்கு.
அங்க இல்ல.
அம்மைக்கு.
அண்ணனுக்கு.
அண்ணனுக்கு.
ஓகே, கிஃப்ட் ஓப்பன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் யார் கொடுக்க போறா? அம்மா கொடுக்குற கிஃப்டா? சரி, ஓப்பன் பண்ணு பார்ப்போம். ஓப்பன் பண்ணுமே. அம்மா பிள்ளைக்கு என்ன வாங்கி தந்திருக்கா பார்ப்போம். என்னடா ஒரு ரியாக்ஷனை காணோம். அதான் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இதுதானா அப்படின்னு சொல்றியா? பிடிக்கலையோ? சத்தமா சொல்லு.
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? என்னடா இது?
அப்பா தம்பி.
என்னது இது? பார்பி மாதிரி இருக்கு. என்னது?
பப்புனு பிடிச்சிருக்காங்க தெரியும்.
ஓகே, அடுத்து யார் கிஃப்ட் கொடுக்க போறா? அண்ணன் கொடுக்குறியா? சரி, ஓகே. இல்லை, குயிக்காக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அண்ணன் உனக்கு என்ன வாங்கி தந்திருக்க பார்ப்போம்.
தேடி தேடி வாங்கினாரு.
தங்கச்சிக்கு வேண்டி தேடி தேடி வாங்கியிருக்காப்புல. நேற்றுக்கு மழையில நனைஞ்சிட்டு, மழையில நனைஞ்சு ஒரு மணி நேரம் கழிச்சு. எவ்வளோ ரூபா மோனே? 45 ரூபாய்க்கு தங்கச்சி கிஃப்ட் வாங்கி கொடுத்தியாடா?
சூப்பரா இருக்கு.
போன வாட்டி
சூப்பர். உள்ள திறந்து பாருமா, என்ன அது? வெறும் பவுச் தானா? Okay, okay, okay. சரி, ஓகே, ரைட். பிடிச்சிருக்கா இல்லையா? ரெண்டு பேரோட கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா? சூப்பர்.
எது நல்லா பிடிச்சிருக்கு?
எது நல்லா பிடிச்சிருக்கு மோனே? அம்மா.
ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பர்டா, சூப்பர் தங்கம். ஒரே பதில் போ.
பெஸ்ட் கிஃப்ட் அண்ணன் கொடுத்தது.
ரெண்டுமே.
சரி, அம்மா தந்தாச்சு, அண்ணன் தந்தாச்சு கிஃப்ட். அப்பா எதுவுமே கிஃப்ட் தரலையே மோனே.
சரி, சொல்லு மோனே.
எல்லாமே நீங்க தானே வாங்கி தந்தீங்க.
என்ன வாங்கி தந்தாப்பா?
Dress, cake.
அப்படியே மோனே? சரி, ஓகே மோனே. எல்லாம் பிடிச்சிருக்கா? கேக் எல்லாம் பிடிச்சிருக்கா?
டாடா சொல்லு பப்ளு, டாடா சொல்லு.
சரி, ஓகேடா.
டாடா.
Okay.
Okay.
Okay friends, இது என் குழந்தையோட 10 வயசு முடிஞ்சு 11வது வயசு பிறந்த நாள்.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
வந்த கெஸ்ட் எல்லாம் பார்த்துடுங்க. எல்லாரும் கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து விஷ் பண்ணுங்க பிள்ளைக்கு. காலையில நான் வீடியோ போஸ்ட் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.